தமிழ் கடவுள். இப்ப இதுல உண்மையான தமிழ் கடவுள் வந்து உங்களுக்கு முருகனுக்கு பண்றதுக்கு உங்களுக்கு நோக்கமா அல்லது வேற பிரச்சனையை கலப்புறது நோக்கமா? அடிப்படையே இல்லைங்க, ஆணி வேற இங்க ஆட்டம் காணுது.
வட மாநிலங்களில் முருகக் கடவுள் வழிபாடே இல்லையா? சி முருகனுடைய அப்பா சிவன் தானே. சிவன் எங்க இருந்தாரு?
இருங்க லெனின், அமைதியா இருங்க, பேசி முடிக்க வரைக்கும்
சிவ சிவ வழிபாடு
அமைதியா தான் இருக்க, இல்லைன்னு
இருங்க.
உலகம் முழுக்க இருக்கா?
என் மறுப்பு சொல்லுவேன். நீங்க என்ன, நீங்க அப்படின்னா நீங்களும்
உலகம் முழுக்க இருக்கா? எல்லா இடங்கள்லயும் இருக்கா இல்லையா? சிவனுடைய மகன் முருகன், தமிழ் கடவுள் முருகன்னு சொல்றோம், முருகன் சுப்பிரமணியம்னு சொல்றோம், கந்தன்னு சொல்றோம், கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு சொல்றோம். நீங்க இது கந்த கோட்டம் சென்னையில இருக்கு. இதெல்லாம் இல்லாத என்ன இல்ல அதுதான்
நீங்க ஸ்கந்தர்ங்கிறீங்க, ஸ்கந்தர்ங்கிறீங்க,
வடநாட்டுல கந்த கோட்டத்தை சொல்லுங்க,
எல்லாம் எல்லாம்
நமஸ்காரம்னு சொல்றீங்க.
வடநாட்டுல உள்ள கந்த கோட்டம் அப்படின்னு சொல்லுங்க.
ஏன் நமஸ்காரம் சொன்னா என்ன தப்பு?
சொல்லுங்க. இல்ல, வடநாட்டுல இருக்கிற கந்த கோட்டம்
குட் மார்னிங் குட் ஈவினிங் சொல்லலாம், ஆனா நமஸ்காரம்
சமஸ்கிருதம் வேணாங்க.
சொல்லுங்க.
சொல்லக்கூடாதா?
தமிழ் தமிழ் கடவுளுக்கு கீழே இருந்துகிட்டு எதுக்குங்க எங்களுக்கு சான்ஸ்கிரிட்?
இல்லைங்க, ஏன் சொல்லக்கூடாதுன்ற நான்.
ஏன் சான்ஸ்கிரிட் எங்களுக்கு
நீங்க குட் சரி,
ஏன் தமிழ்
வேணாமே?
இனிமே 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 நாம வந்து எல்லாம் good morning dear Lord Muruga அப்படின்னு இங்கிலீஷ்ல மட்டும் பேசலாமா?
கடவுள்?
அது மட்டும் ஏன் தமிழ்ல பேசக்கூடாதுன்னு யார் சொல்றது?
ஏன் தமிழ் பேசுங்க, தமிழ் கடவுள் தமிழ்ல பேசுங்க.
தாராளமா சொல்லலாமே.